வாங்கியிருந்தோம் ஒருத்தனைக்கு வாங்கி கொடுத்தோம் வாங்கி கொடுத்தா ஓடி போயிட்டான் டிவி செல்ஃபோனு ரெண்டு ஃபோனு வாங்கி கொடுத்துரு கூட்டிகிட்டு போய் கொண்டு போய் எனக்கு கூட்டி ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போய் அவ்வளோ கேவலமாக பேசுனா எனக்கு அந்த டி டிவி கார்டு நீ அவனுக்கு மட்டும் வாங்கி கொடுத்தியா இல்லை எத்தனை புதுசாக உனக்கு இருக்கா அவனுக்கு டீம் பேசுனான் உனக்கு வந்து பார்க்குறவங்களாம் புதுசாக இருந்தாண்டா எனக்கு கூட வாங்கக்கூடாப்படியே எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க அவங்கக்கிட்ட சொன்னான் அவங்க வீடு காலி பண்ணி போயிட்டான் சரி ஃபோன் இல்லை டிவி வாங்கிக்கிட்டேன் அவங்க அசிங்க சீங்க எனக்கு பேசுனா எனக்கு அதிலே மனம் ரொம்ப ஆகிட்டு அதுலேயே மகா பையனு கந்தன் பையன அது வந்து கரூர் வந்து கஷ்டம்னுக்கிட்டே கந்தன் பைனான்ஸ் மகா பயனும் சின்ன பார்த்துட்டு இருக்கு கடையில் கூட எடுத்துட்டு ஆம்பளைக்கு பயிலுக்கு வந்தானுங்க

வீட்டில் பொங்கல் ஆயிரம் ரூபா வச்சுருந்தேன் அதையும் பிடிங்கிட்டு போயிட்டா நீங்கள் வந்து வீட்டில் இறக்கி விட்டுக்கோ காசையும் பிடிக்கிட்டு போயிட்டானி அந்த காசாக அப்போ இந்த டிவி வந்து பார்க்க டிவி இல்லை நான் வர வாரம் என்ன முடிஞ்சது கட்ட எங்காய் ஓடி போயிட்டான் அதெல்லாம் முடியாது நீ டிவி வேணால் காசு வாங்கிட்டு போ இல்லை நீ வந்து இங்கே எங்கள் எங்கள் போனையில போய் வந்து பண்ணி போய் அப்படிங்கிற நீ சொல்ல